பிரார்த்தனை. இதான் மந்திரம். இன்றைக்கு மந்திரம் என்று என்னெல்லாம் ஓதப்படுது தெரியுமா? சுலாம் பிரகதம் கசு வரணும்பா. அர்த்தம் அவனுக்கு தெரியுமா? இல்ல. எரி எரி திரி திரி அடங்க பிரகாசம் அந்த காட்டு இந்த காட்டு தும்பு காட்டுன்னு சொன்னாலும் சொல்லுவான். தெரியுமா அர்த்தம் அவனுக்கு? தெரியாது. தமிழ்ல ஓதுவோம் மந்திரம். இந்த அனுமான் வாசலாத்து வைத்திய முறை இருக்குது. நாங்க மூணு முறையும் படிச்சிக்கோம். இந்த பாகிஸ்தான் மௌலானா கிட்ட இருந்தது வந்து மலையாள மாந்திரிகம். அதை படிச்சு கரைச்சி நூத்தி பதினாறு இசும மனப்பாடம் பண்ணியிருந்தேன் நானு. விளங்கிட்டா? அது போக என்னுடைய பரம்பரை வாப்பா வாப்படா வாப்பெல்லாம் வைத்தியர்கள், அதெல்லாம் படிச்சு வச்சுக்கேன். இந்த அனுமான் வாசலாத்து வைத்தியத்துல ஒரு தமிழ் மந்திரம் வண்டிக்கு ஓதி காட்டுறேன் பாருங்க, அர்த்தம் உங்களுக்கு விளங்குதான்னு பார்ப்போம். அகத்தை கருத்து புறத்தை விழித்திருந்த உலகத்தினரை தகத்தை திருத்தி சன்மார்க்க சங்கத்தினை வித்துடு என்று என்னை இங்கனம் அனுப்பினே பெருநாளே அல்வாலா சுவாய் சுப். என்ன அர்த்தம் விளங்கிச்சு உங்களுக்கு? ஒரு ஆளுக்கும் விளங்குறல்ல, அது வேற விஷயம். அதே மாதிரி இந்துக்களுடைய மந்திரத்தையும் பாடமாக்கிக்கான். பிரமாண பிரியாய நமக, பேதன பிரியாய நமக, ஏகமாதா பகுபிதா சருத்துருத்துராய அவுபக்கர் நமக பாடமாக்கி ஓதுறான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மந்திரம் என்று என்ன வந்திருக்கு தெரியுமா? குல்லு அல்லாஹு அஹது எல்லாருக்கும் பாடம். குல்லாது ரபில் குல்லாது ரபில் ஃபலக்கு, குல்லு அல்லாஹு அஹது, குல்லாது ரபில் ஃபலக், குல்லாது ரபில் நாஸ் எல்லாருக்கும் பாடம். குழந்தை பிள்ளைக்கும் பாடம். இந்த சூரத்துல் பக்கரா மந்திரம் இல்ல, சூரத்து நாச ஓதச்சது, சூரத்து நிஷா ஓதச்சல், இந்த மூன்று தான். அது போக துவாக்களை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. அல்லாஹும்ம ரப்பனா சதிஹி பில் பாஷ வஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக ஷிஃபான் லா யுகாதிர் சகமா ஓத சொன்னாங்க. பிஸ்மில்லா பிஸ்மில்லா மூன்று தரம், அஸ்ஸாலுல்லாஹ் அலீம் ரப்ப அர்ஷில் அலீம் யஷ்ஃபீக ஏழு தரம் ஓத சொன்னாங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் மூன்று தடவை காலையில மாலையில ஓத சொன்னாங்க. பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவ ஸமீஉல் அலீம் ஓத சொன்னாங்க. இதெல்லாம் விட்டுட்டு மந்திரம் ஓதுறான். இந்த மந்திரத்தை யாரு ஓதணும் தெரியுமா? உனக்கு நீ ஓதணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்ட போது அவர் தான் ஓதினார். அவருக்கு ஓத முடியாத மயக்கம் ஏற்பட்ட போது ஆயிஷா நாயகி ஓதி, மனைவி ஓதி, அவர் கையில ஊதி தடவி விட்டாங்க. இன்றைக்கு என்ன நடக்குது தெரியுமா? ஓதி பாக்குறதுக்கு ஒரு அசரத்து கொமர் பிள்ளைகளை கொண்டு விடுவாங்க, அவர் ஓதி திராய் போட்டு விடுவார். ரவியோஜி எல்லாம் சந்திக்க வேண்டியது. ஆக எந்த அளவுக்கு இந்த விஷயம் இருக்குங்கிறத பாருங்க. அவரவர் தான் ஓதுறது. தண்ணியில ஓதுறது மொத்தத்துல கடை. இன்னைக்கு தண்ணி ஓதுற குரூப் இருக்குது. கொட்டா விட்டு கொட்டா விட்டு தண்ணி ஓதி, இணலி ஓதி, சோடா ஓதி, தோடம்பழத்தை உரிச்சு வச்சு ஓதி, இன்னும் சொல்ல போனா அந்த வெளிநாட்டுகளின கடிதத்தை கொண்டாந்து அசர தோதித்தாங்க ஒரு பொம்பளை. ஏன் என்ன இது கடிதம் புதிதா இருக்குது என்ன கேட்டேன். இல்ல கடிதத்தை ஓதி தாங்கள அரபி கண்ட உடனே சம்பளத்தை கொடுக்கட்டும்.
நாமளா கற்பனை பண்றது. கடுதத்துல ஓதுவோம், வலையில ஓதி, ஓட்டுல ஓதி, சீமெந்தியில ஓதி, சின்னத்து கல்யாண மாப்பிள்ளைய மூன்று வள்ளியை கொண்டே ஓதி ஊதி, பெரிய உள்ளான பொம்பளை பிள்ளைய அலைய விட்டு ஓதி, எல்லாத்துக்கும் அல்பாத்தியா வச்சுக்க. அல்பாத்தியா ரெண்டாயிரம் சீதன கல்யாணத்துக்கும் அல்பாத்தியா தான், எல்லாத்துக்கும் அல்பாத்தியா. நமக்கு தெரிஞ்ச அல்பாத்தியா ஒன்று அல்பாத்தியா தான், சூரத்துல் பாத்தியா, அல்ஹம்து சூரத்து. அது போக ஒரு பாத்தியா வந்து என்னத்த பாத்தியா அல்பாத்தியா பாத்தியாண்டு எல்லாத்துக்கும் பாத்தியா. அப்ப மந்திரங்கிறது அவர் அவர் ஓதணும். தண்ணியில ஊதுறதெல்லாம் இல்ல. ஒரு சஹாபி குடிக்கிற தண்ணியில ஊதினாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊதாதீங்கன்னாங்க. அந்த சஹாபி சொல்றாரு, தூசி கிடக்குது யார சொல்லா, தூசி கீழே விழும் வரைக்கும் கிழிச்சு விடுங்கன்னாங்க. அந்த தண்ணிக்கு பற்றாக்குறையான அந்த பாலைவன பகுதியில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தூசிக்கு ஊதாத, கிழிச்சு விடு, விட்டுட்டு குடியன்னாங்க. இப்ப என்ன நடக்குது? முக்கா கிளாஸ் தண்ணியை ஓதி முழு கிளாஸ் ஆக்கி குடுக்கான். அவ்வளவு துப்புனி பறக்குது. இத போய் நீயும் குடி, கைய கழுவு, முகத்தை கழுவு, உமாக்கும் குடு, பாப்பாவுக்கு குடு, தங்கச்சி குடு, தம்பியை குடு, வீட்டுல இருக்கிற ஐம்பது பேருக்கு இந்த கிருமியை பரப்பி வளவெல்லாம் தொளிச்சு வாசல் எல்லாம் கிருமியை பரப்பு. தண்ணி ஓதுறான், இணலி ஓதுறான், சோடா ஓதுறான். அப்படி ஒன்று இல்ல. சில இடத்துல இந்த தங்கிள்மார் வார, பெரிய சேகமார் தங்கிள்மார் அந்த இறக்குமதி வார. நான் போன மாசம் காலிக்கு ஒரு தங்கிள் வந்த ஆசீர்வாதம் செய்ய போன பொம்பளோட சோளை பிடிச்சிருத்து அவனை அடிச்சு விரட்டி விட்டான். நான் அன்றைக்கு சும்மா அங்க நிக்க. இந்த தங்கிள்மாரை கூட்டிக்கு வந்து தண்ணி ஓத கொடுக்கறதும் ஓத ஏற ஓதல் ஏறாத பிள்ளைய கொண்ட விடுறேன். இந்த பிள்ளைக்கு ஓதல் ஏறுது இல்லை, நாக்கு திருத்தம் இல்லை, இதுக்கு கொஞ்சம் என்னையாலும் செய்யணும். அந்த தங்கள் பிள்ளைய கூப்பிட்டு சொப்பா ஆவண்ணு பிள்ளை ஆவங்கும் வாக்குள்ள துப்பி விட்டுருவான். இவர் இந்த பிள்ளோட வாக்குள்ள பறக்கத்தான துப்புனி வைத்தாண்டா பிள்ளை ஓதி முடிச்சிரு ஒரு மாசத்துல ஒரு சுச்சுவே. ஏன் ஓதி முடிச்ச தெரியுமா? இதுவரைக்கும் வேலைக்குள்ள குருவானை சரி போட்டு மாமிட்ட போன பிள்ளை இனி ஒழுங்கா போகும். ஏன் இன்றைக்கும் பாடம் கொடுக்காட்டி வாப்பா திரும்ப அந்த அசரத்திட்ட கூட்டி கொண்ட விட அந்த அசரத்து வாக்கிய துப்ப ஏன் இந்த பம்பு ரெண்டு வட்டம் ஓதுது பிள்ளை. அப்ப வாக்கிய துப்புறதும் தண்ணியில ஊதுறது எவ்வளவு அனாச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இந்த கலாச்சாரத்தை பாழாக்கிட்டு இருக்காங்கிறத பாருங்க. இதை நாங்க பிரச்சாரம் பண்ணினா வெடிக்கும், வெடிச்சுக்கிட்டு ஏ தொழிலுக்கு ஆபத்து, பொக்கட்டு நிரப்பண்ணா அதான் ஆபத்து, தொழிலுக்கு ஆபத்து. ஏ பொக்கட்டு நிரப்பண்ணா புறாடு பண்ணா வெளியாக்கி விடுற பேப்பர் விற்காது. அப்ப எப்படி எல்லாம் இந்த விஷயத்தை தீர்வடைஞ்சி இந்த மூட நம்பிக்கைய மக்கள் மத்தியில திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எங்கிறத நாங்க பார்க்கணும். ஆக மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ஆரம்பத்துல வீட்டுல சூரத்துல் பக்ரா ஓதுங்க, ஒரு நாளைக்கு ஓதினா மூணு நாளைக்கு ஷைத்தான் நுழைய மாட்டான். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் ஓதுங்க. குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுங்க. குல் அஊது பிரப்பில் ஃபலக் ஓதுங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுங்க. நம்ம இவ்வளவு ஓதிட்டு இருந்தா இவர்கிட்ட போய் இணலி ஓத தேவையும் இல்லை, திம்பிலி தண்ணி ஓத தேவையும் இல்லை, சோடா நிரப்ப தேவையும் இல்லை, முக்கா கிளாஜா முழு கிளாஜாக்கையும் தேவையில்லை. நாம நம்முடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு போவோம். மார்க்கம் இலகுவானது, ரொம்ப லேசி. மார்க்கம் கஷ்டம் இல்லை. இவன் வருமானத்துக்கு கஷ்ட கஷ்டமாக்கிக்கிட்டு இருக்கான். இவன் வருமானத்துக்கு கஷ்டமாக்கிக்கிட்டு இருக்கான். ஆக இப்படியான இந்த மூட நம்பிக்கைகள் இருக்குது, இதுல ஏமாந்துறாங்க. இன்னொரு விஷயம் என்ன, சில நோயாளிகள் இருக்காங்க, வித்தியாசமான நோயாளிகள். திடீர்னு மயக்கம் போட்டு உள்ள விடுவாங்க. உளுந்தோன்னா அப்படியே ஒழும்பினா ஒரு பத்து பேருக்கு அடிப்பாங்க. கிட்ட நெருங்குனா இருக்கும். ஒரு சாதி குரல்ல கதைப்பாங்க. இங்கிலீஷ் தெரியாதால் இங்கிலீஷ் கதைக்கும், சிங்களம் தெரியாதால் சிங்களம் கதைக்கும், அரபு தெரியாதால் அரபு கதைக்கும். இங்க நின்ற மாதிரியா நான் முள்ளுக்குள்ளால காட்டுக்குள்ளால குப்பியோட்டுக்குள்ளால ஓடுவார், கால ஒண்ணும் வெட்டாது. மதுளால அண்ணா பாய்வாரு. மரா மயக்கம் தெளிஞ்சு நான் என்ன செஞ்சேன், என்ன என்ன நடக்கிறோம், சனமெல்லாம் அன்னைக்கு என்னன்னு கேட்பாரு. என்ன சொல்லுவான் தெரியுமா? பயங்கரமான ஜின் ஒன்று பிடிச்சிருக்கம்மா, பயங்கரமான ஜின் ஒன்று பிடிச்சிக்கம்மா. கொண்டு வந்தா நூல் கட்டி காய் வெட்டி சங்கிலியில போட்டு தேசிக்காய் தண்ணி தொளிச்சு எண்ணெயெல்லாம் செஞ்சு வெளிச்சாக்கி ஒரு ரெண்டு மூணு மாசம் அலைய விட்டு நோயை கிளியர் ஆக்கி எடுப்பாங்க. என்ன அவர் ஜின்ன விரட்டிட்டாராம். இந்த கேஸை இணைட்ட கொண்டாங்க, ஒரு மந்திரம் ஓதாம கிளியர் பண்ணி காட்டுறேன். இந்த கேஸை கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த அட்டாளச்சன்ல இருந்து ரெண்டு மூணு கேஸ் நான் பாத்திருக்கேன். இந்த ஜின் பிடிச்சேன்னு சொல்லி இணைட்ட கொண்டு வராங்க. ஒரு மந்திரம் கிடையாது, ஒன்றுமில்லை, சும்மா கிளியர் பண்ண. இது ஒரு நோய், ஹிஸ்டீரியா நோய். சிங்களம் தெரியாதவன் சிங்களம் பேசுறது ஒரு ஹிஸ்டீரியா நோய். அவன் ஆள் மனதில் பதிவாயிருக்கக்கூடிய விஷயம். மனசு மூளை ரெண்டு பகுதி, இடது பக்கத்து மூளை வலது பக்கத்து மூளை இருக்குது. நம்முடைய குறிப்பாக பெரும்பான்மையானவர்கள் இடது பக்கத்து மூளை வேலை செஞ்சுட்டு இருக்குது. இந்த வலது பக்கத்து மூளையில எல்லா விஷயங்களும் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம கவலைப்பட்டது, சோகப்பட்டது, வேதனைப்பட்டது, அனுதாபப்பட்டதெல்லாம் இதுல இருக்குது. நம்ம ஏதாவது இந்த வேதனையோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயத்துல தாக்கப்படுற நேரம் இளகிய மனமுள்ளவராக இருந்தால், பயந்த சுபாவம் உள்ளவராக இருந்தால் வலது பக்கத்து மூளை திறந்து அதுல பதிவாயிருக்கக்கூடிய வேதனை வெளியில வரும். அப்ப யாருல அனுதாபப்பட்டமோ அவருடைய பேரை நமக்கு சொல்லிக்கிட்டு அந்த அனுதாபம் யாரால வந்துச்சோ அவனை பழி வாங்குற வெறியோட அப்ப பேசுவார். அப்ப என்ன சொல்லுவோம் தெரியுமா? மௌத்தா போன மாமாட பேரை சொல்லி வந்திருக்கார். மாமா ஒருத்தன் கொலை செஞ்சிருப்பான், நான் தான் வந்திருக்கேன், அதுல வந்திருக்கேன், என்ன கொலை செஞ்சவனா கொலை செய்ய போறேன் நம்பாரு இவரு. அவ அவ்வளவு வேதனையோட இருந்திக்கான். ஹிஸ்டீரியா நோய் என்று சொன்னா அவனுடைய ஆள் மனசு திறந்து இப்ப அவன் மனநோயாளியா இருக்கான். இதை மூட வைக்கிறதுக்கு தேசிக்காவட்ட தேவையில்லை, ஹிப்னாட்டிசம் பண்ணினா போதும், அல்லது மனோதத்துவியலாளர்கிட்ட போய் சஜஷன் கொடுத்தா போதும், அல்லது அவனை திடுக்கிட வச்சா சரி வரும். ஓங்கி ஒரு அரை அரை பத்து ரூபா போதும். இந்த பத்து பேருக்கு அவன் எப்படி அடிக்கான் தெரியுமா?
வேற ஒரு பலம் அங்க வாரதில்லை. இந்த பத்து பேருக்கு ஒருத்தன் அடிக்கான்னு சொன்னா வேற ஒரு பலம் வாரதில்லை. நமக்குள்ள இருக்கிற பலம் நம்ம முடக்கி வச்சிருக்கோம். நம்ம உடம்புல வந்து இருக்கக்கூடிய பலத்தை நாம முடக்கி வச்சுக்கோங்க. எப்படி முடக்கி வச்சுக்கோங்க தெரியுமா? பின் விளைவுகளை யோசிக்கிறதால முடக்கி வச்சு நமக்கு ஏழும் இந்த மதிலால பாயிறதுக்கு ஓடி வந்து இந்த மதிலால பாய நமக்கு ஏழும். ஓடி வரக்குள்ள சாரஞ்சிக்கு நான் என்ன செடின்னு நினைச்சா பாய வராது, காலு அப்படியே நின்றும். ஆனா அதிரினல் சுரப்பி சுரந்தா அந்த யோசனை வராது. அதிரினல் சுரப்பி என்ன? திடீர் ஒன்று திடீரென்று ஏதாவது ஒரு திடுக்க நடந்தா உடனே அந்த அதிரினல் சுரப்பி சுரந்துரும். ஒரு நாய் விரட்டிக்கிறது, இல்லாட்டி இந்த இடத்துல ஒரு பொம்மை தூக்கி போட்டானுங்க, இருந்தவங்க எல்லாம் ஊட்ட இருப்பான். நாம எப்படிடா வந்து அந்த மதுலால தாண்டா பாஞ்சு வந்திருக்கோம் தெரியா, எப்படி பாஞ்சவனு தெரியும். ஒரு முள்ளும் குத்திருக்காது, ஒரு குப்பியோடும் பட்டிருக்காது. இப்ப இவரை கூட்டிக்க அந்த நாளைக்கு நேத்து எதால தம்பி ஓடினேன், இந்த மதுலால பாஞ்சிக்கு நான் ஓடிட்டேன், இப்ப கொஞ்சம் பாஞ்சு காட்டுங்க. நேத்து சாரனோட வாஞ்சியில இப்ப ரன்னி சோச்சை போட்டு பாங்க பாப்போம் ஏலா. அப்ப பின் விளைவுகளை யோசிக்கிறதால நம்முடைய பலத்தை அடக்கி வச்சுக்கோ. இந்த பத்து பேருக்கு அடிக்கிறவன் எப்படி இருக்கான்னு தெரியுமா? அந்த மனநோயாளிக்கு பின் விளைவுகளை பத்தி யோசனை இல்லை. அவன் அடிச்சு விட்டா அந்த பத்து பேரும் கொஞ்சம் விழுந்துருவான். ஆனா ஒருத்தன் அவனை பிடிக்கலாம். இந்த பத்து பேர் ஏன் உழுவுறான் தெரியுமா? இந்த பத்து பேர் என்ன நினைக்கிறது தெரியுமா? எனக்கு ஜின் பிடிச்சிட்டு பொம்பளை பிள்ளைகள் நிக்காங்க, நம்மளை பிடிக்க சொல்லிட்டாங்க, பிடிக்காம ஓடையும் முன்னா ஒன்பது பேரும் பிடிக்கட்டு நாம ஒரு காலை பிடிப்போம் லேசா அப்படி பிடிக்க பிடிக்கிற எப்படி தெரியுமா? ஆவு ஒண்டா ஓடுறது கடவுளை பார்த்துக்கு தான் பிடிக்கிறேன். அவன் அப்படி ஒண்டா ஒன்பது பேரும் ஓடிட்டான். ஒன்பது பேரும் அப்படித்தான் நினைச்சிட்டு பிடிச்சிக்கான். இந்த அரசன் முட்டிக்க பால் ஊத்தின மாதிரி அரசன் பால் கொண்டாந்து ஊத்த சொன்னானா, எல்லாரும் பால் ஊத்திட்டு நாம தண்ணியை ஊத்து முத்து பரும் தாப்பா தண்ணியை கொண்டு ஊத்துட்டான். அது மாதிரி இந்த பத்து பேரும் மேதுவா தான் பிடிச்சேன். என்கிட்ட கொண்டு வந்தாங்க ஒரு ஆளை, இழுக்கு சின்ன பக்கம் ஒரு ஆளுக்கு ஜின் பிடிச்சான் ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வராங்க. எல்லாம் மேல எல்லாம் மேல ஒத்த கையெல்லாம் பிடிச்சேன். எங்க போய் அந்த பலம், எங்க போயிடுச்சு அந்த பலம்? நம்ம தைரியம் அப்படி ஏட்டா இதான் இருந்துருவான் அவன். அந்த ஜின் பிடிச்சுக்கிட்டு கத்துவான், நான் நாலு நாள் வந்திருக்கேன். அவனுக்கு மேல ஒரு சத்தத்தை போட்டு உட்காரா அப்படின்னா இருந்துருவான். மனநோய், பயப்படாதீங்க. அப்படியெல்லாம் ஜின்னு மனுஷனுக்குள்ள பூந்துக்கிட்டு அப்படி அப்படி மனுஷனுக்குள்ள ஜின் பூரலாமண்டா ஷைத்தான் தானே ஜின்னு. இந்த ஷைத்தான் மனுஷனுக்குள்ள பூந்துக்கிட்டு அவன் குரல்ல பேசலாம் என்றால் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. ஷைத்தான நோக்கம் என்ன? மனுஷனை வழி கெடுக்கிறது. மனுஷனை வழி கெடுக்கிறானே ஷைத்தான நோக்கம். இப்ப நான் சும்மாக்கு மிம்பர்ல ஏறி நிக்கேன், மாத்தியும் வாங்க வருகிறார். மிம்பரை விட்டு ஒழும்போக்கல எனக்குள்ள ஜின் வந்து பூந்துட்டு, உங்களுக்கு என்ன தெரியும்? பூந்துட்டு. இப்ப நான் பேச போறேன், மேலான பெரியோர்களே சகோதரர்களே, தாராளமாக விபச்சாரம் பண்ணுங்க.
ஜின் தானே பேசுது, செய்யலாமே செஞ்சிடலாமா? அந்த அதிகாரம் ஜின்னுக்கு இல்ல. அவன் மனசுல ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி தான் வழி கெடுக்கலாம். ஒரு பாவத்தில் ஆசை ஊட்டித்தான் வழி கெடுக்கலாம். அட இந்த ஊர்ல பிரபல்யமா ஒரு அசரத்துக்கு அக்கறை அட்டாளச்சனைக்கு ஒரு அசரத்து இருக்காரு. அவர் சென்ன நம்புறதுதான் இந்த சமூகத்துல திட்டம் வந்து வச்சுக்கொள்ளுங்க. நல்ல ஒரு அசரத்து இருக்காரு, பெரிய அசரத்து. அவர் சின்ன மார்க்கம், அவர் அறாமண்ட அறாம், ஹலால் ஹலால். அவர் ஜும்மா அவருக்குள்ள ஜின் போய் அது ஈடு வைக்கலாம், பிரச்சனை இல்லை, ஈடு வைக்கலாம், வட்டி இல்லை என்று சொன்னா என்ன கெதி? அப்படி செய்யலாமா? இதுல வழங்குது இல்லையா உங்களுக்கு? அப்படி எல்லாம் வர முடியாது, ஏமாத்திட்டான். இதை ஒத்துக்கொள்ள மாட்டான். இந்த கபரு புனர்வாழ்வு புனரமைப்பு இருக்கிற ஒத்துக்கொள்ள மாட்டான். ஏன் ஒத்துக்கொள்ள மாட்டான் தெரியுமா? இதை ஒத்துக்கிட்டாங்க வருமானம் ஒன்றும் இல்லை, திரும்ப கடை வைக்க வேண்டியதுதான். விளங்கிட்டா? ஆக இந்த விஷயத்துல நீங்க ஏமாந்து போகாதீங்கன்னு சொல்லி விடை பெற்றுக் கொள்கின்றேன். வாஹர்தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனக்கு அடுத்ததாகவும் பேச்சுக்கள் இருப்பதனால் சுருக்கிக் கொள்கின்றேன். ஏதாவது